அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. மனிதனுக்கு ஏதாவது ஒரு விடிவு வராதா என்பதற்காகவே பார்க்கக்கூடிய பெயர்ச்சிகளில் மிக முக்கியம் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. ஆனால் அதில் குரு பெயர்ச்சி என்றால் விசேஷம். குரு வந்தால், குரு பார்வைப்பட்டால் நமக்கு ஒரு விமோசனம் என்று எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அப்பேற்பட்ட குரு பெயர்ச்சி வாக்கியப்படி ஆகக்கூடிய நாள் 11/5/2025, திருக்கணிதம் படி 14/5/2025. இதுவரை ரிஷபம் என்ற சுக்கிரன் வீட்டில் இருந்த குரு மிதுனம் என்ற புதன் வீட்டுக்கு போகப் போகிறார். மிதுனம் குருவுக்கு பல வகைகளில் குருவானவர் பாதகத்தை கொடுக்கக்கூடியவர் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருந்தாலும் அதிசாரம் அதிமுக்கியமாக காணப்படுகிறது. இதையெல்லாம் கலந்துதான் நாம் பார்க்க போகக்கூடிய அமைப்பு. குரு பெயர்ச்சி வாழ்க்கையில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளில் என்னென்ன இம்பேக்ட் கொடுக்க போகிறார், அதற்குண்டான எளிய தெய்வ வழிபாடுகளை பற்றியெல்லாம் நாம் பார்க்க போகின்றோம். பொதுவாகவே குருஸ்தான பலத்தை விட பார்வை பலம் மிக முக்கியம். குருவானவர் மிதுனத்துக்கு வந்து அஞ்சாம் பார்வை ரொம்ப விசேஷம், துலாத்தை பார்க்க போகிறார். அதனால துலா ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி ஒரு அற்புதம். அடுத்ததாக தனுசுவை பார்ப்பார். ஏழாம் பார்வையாகும் சமசப்தம பார்வை என்று அதற்கு பெயர். ஸோ தனுசுக்கும் நிறைய விஷயத்திற்கு நன்மைகள் ஏற்படும். அத்துடன் ஒன்பதாம் பார்வையாக குருவானவர் கும்பத்தை பார்வையிடுகிறார். ஏழரை சனியில் ஜென்ம சனியில் கஷ்டப்பட்டிருந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப விசேஷம். ஸோ இதையெல்லாம் வைத்து குரு நிற்கக்கூடிய ஸ்தானங்கள், குரு பார்க்கக்கூடிய பலன்களை எல்லாம் வைத்து தான் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்காக நல்ல செய்திகளை இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். இப்போது அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். மூன்றாம் இடத்தில் இருந்த குரு நாலாம் இடத்துக்கு செல்வதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் வழிபாடு, சூரியனார் கோயிலுக்கு செல்வது நல்லது. கும்பகோணம் ஆடுதுறையில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலுக்கு சென்று அங்கு 1 கிலோ பசுன்னு நெய், 100 கிராம் விபூதி, 100 கிராம் குங்குமத்தை கொடுத்து கோயில் முறைப்படி பூஜை பண்ணி அந்த விபூதி குங்குமத்தை எடுத்துட்டு வந்து இந்த குரு பெயர்ச்சி முழுவதும் வைத்து கொண்டு வருவது விசேஷமான பலனையும் சந்தோஷத்தை தரும். தொழில் உத்தியோகம், வியாபாரம், படிப்பு கண்டிப்பாக ஏற்றம் எடுக்கும். தொழில் மாற்றங்கள் ஏற்படும். தொழிலில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். படிப்பு தடை நீங்கும். அரசு கௌரவம் ஏற்படும். அரசாங்க உத்தியோகங்கள் ஏற்படும். அரசியலில் அதிகமாக ஈடுபடக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்களாக இருப்பார்கள். கண்டிப்பாக சுபவிரய பிராப்தம் ஏற்படும். கடல் கடந்து போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு மாற்றம் பெரிய அளவு நம்பிக்கை ஏற்படும்.
மனதில் இருந்த பாரங்கள் நீங்கும், மனக்கஷ்டம் நீங்கும், டிப்ரெஷன், சைக்காட்ரிக் ப்ராப்ளம் எல்லாம் படிப்படியாக தீருவதும், நல்ல மருந்துகள் கிடைப்பதும், நல்ல மருத்துவர்கள் கிடைப்பதும் ஆச்சரியமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். ஒரு நாள் 2 நாள் டேக் கேர் சர்ஜரி போன்ற விஷயத்தை முடித்துவிட்டு ஜம் என்று மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும். முடி வழுக்கை, அந்த வழுக்கை இந்த இது கலர் இல்லை அது இல்லை இருந்ததெல்லாம் ட்ரீட்மெண்ட்டில் போயிட்டு ஜம்முன்னு கலர் ஆகிடுவீங்க. 60 வயசில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர் அவர்கள் கூட 30 வயசு 40 வயசு என்று உடற்பயிற்சி, ஜிம் என்று உங்கள் தேக ஆரோக்கியமும் தியாகப்பொழிவும் மாற்றிக்கொள்ளுவீங்க. சுபகாரியத்தில் இருந்த பாதிப்புகள் சுபவிரிய பிராப்தம் ஏற்படும். மீன ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய வீட்டிலே நலம் வாங்குவது, வீடு கட்டுவது, கல்யாணம் கட்டுவது, குழந்தை பிரத்தனம் ஏற்படுவது, எல்லா நல்ல காரியங்களும் உங்களுடைய ராசியில் ஏற்படும். ஜென்மத்தில் சனி வருவதனால் உடற்பயிற்சி, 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 தினமும் ஒரு 25 தோப்பு கரணம் செய்வதும், ஸ்ட்ரெச்சிங் செய்வதும், முதுகு தண்டுவோட உடற்பயிற்சி செய்வதும், கழுத்துக்கு ஸ்ட்ரென்தனிங் செய்வதும் மிக மிக முக்கியம் என்பதையும், அதேபோல் இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பெற்றோர் பெரியோருடைய தேகாரக்கத்தை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதிக ஆன்மீக கோயில்களுக்கு செல்வதும் அதிக ஆன்மீக திருப்பணிகளையும் செய்வதும் யார் என்று பார்த்தால் மீன ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என்ன மீன ராசியினர்களே, குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்ன செய்ய போவது என்ன என்பதை கேட்கிறீர்களா? குரு வந்தால் எல்லாம் சுகம், பயப்பட தேவையில்லை. நன்றி, வணக்கம்.